ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். mahaperiyava மகிமை அனுபவங்களில் காலேஜில் படிக்கிற ஒரு பொண்ணை பற்றி பார்க்குறோம். இந்த பொண்ணு மகாபெரிவாளை பற்றி தெரியும், ஆனால் அவ்வளவா விவரங்கள் தெரியாது. Periyava மேலே பக்தியெல்லாம் உண்டு, ஆனால் எதுவும் பூஜை இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் mahaperiyava இந்த பெண்ணை ஆட்கொள்ளணும்னு தீர்மானித்து ஒரு நாள் கனவுல வர, அவ்வளோதான். ஒரு நாள் கனவுல Periyava கனவுல வர்றதெல்லாம் ஒரு பெரிய கொடுப்பனை, ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸ். அது நாம் என்ன சிந்தனையில் இருக்கோமோ, என்ன நினப்பில் படுத்து தூங்குறோமோ அதுதான் நமக்கு கனவுகளாக வரும் அப்படின்னு விஞ்ஞானம் சொல்கிறது. அது எல்லாருக்கும் அமையாதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் அமையாது. கொடுப்பை நல்லா இருக்கணும், அதெல்லாம் தாண்டி பல விஷயங்கள் இருக்குது. இந்த பொண்ணுக்கு கனவுல வர்றார் Periyava. வந்துட்டு கனவுல அப்படியே காட்சி கொடுத்துட்டு அப்படியே மறைஞ்சிட்டார். இந்த பொண்ணு அடுத்த நாள் காலத்தில் எந்திரிச்ச உடனே ஞாபகம் வருது, முதல் நாள் ராத்திரி தான் கண்ட கனவு ஞாபகத்துக்கு வருது. என்ன பண்ணுறா உடனே, ஆஹா mahaperiyava கனவுல வந்தாரே, சரி ஏதோ நம்ம ராத்திரி ஏதோ புஸ்தகத்தை நம்ம படிச்சிருப்போம், அதில் ஏதான ஒரு படம் mahaperiyava படம் இருந்திருக்கும், அதனால் ஒரு கனவுல வந்த மாதிரி ஒரு பிரம்ம போல இருக்குன்னு அந்த பொண்ணு அதை பெருசாக எடுத்துக்கல, அதை விட்டுட்டா, எடுத்துக்கல, விட்டுட்டா. அடுத்து ஒரு 2-3 நாள் போகிறது, திரும்ப mahaperiyava அந்த பொண்ணு கனவுல வர. அடுத்தடுத்த நாட்களில் அப்படியே mahaperiyava கனவுல வந்துட்டு அப்படியே போகிற.
இந்த பொண்ணுக்கு என்னடா அது mahaperiyava நம்ம கனவுல அடிக்கடி வந்துட்டுருக்கார், இந்த மகானை பற்றி நம்ம நினைக்கிறோம், மகானை பற்றி அதிகம் நமக்கு தெரியாது, இந்த Mahan கனவுல வராரே, என்னவா இருக்கும், நாம் அவரை வழிபடணும்னா எப்படி வழிபடணும், அவர் நம்ம கனவுல வராரே அப்படின்னு இந்த பொண்ணு நினைக்கிறது. உடனே என்ன பண்ணுறது, சில பேர்கிட்ட கேட்குறது. mahaperiyava பக்தர்கள் அப்படின்னு அந்த ஊரில் இருக்கிற சில பேர்கள்ட்ட இந்த விஷயத்தை சொல்லி இந்த பொண்ணு கேட்குறப்ப, மகாபெரியவனோட கனவுல அடிக்கடி வரார், அவரோட அருள் ஆசீர்வாதம் எனக்கு எப்போவுமே இருக்கணும், நான் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறார். அவளும் சொல்கிறா, நீ வியாழக்கிழமை என்ன பண்ணு, வார வாரம் வியாழக்கிழமை, அதாவது குருவாரத்தன்னைக்கு அந்த மகானுக்கு உங்கள் வீட்டில் ஒரு படம் வச்சு ஒரு புஷ்பத்தை வச்சு அவரை ப்ரேயர் பண்ணு, முடிஞ்சால் அன்றைக்கி ஒரு நாள் விரதம் இரு அப்படிங்கிற. குருவாரங்கிறது வியாழக்கிழமை, குருமார்களுக்கு உகந்த நாள். அன்றைக்கி தான் பல பேர் வந்து mahaperiyava, சாய்பாபா, ராகவேந்திரர் எல்லா இடத்துலையும் வியாழக்கிழமை அன்னைக்கு எல்லா மகான்களோட அதிஷ்டானங்கள், ஆலயங்கள் எல்லாவற்றிலுமே பக்தர்கள் கூட்டம் நிரம்பி காணப்படும். இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, வீட்டில் mahaperiyava படத்தை வச்சு ஒரு புஷ்பத்தை வச்சு வியாழக்கிழமை அன்னைக்கு அவரை காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி அவரை கும்பிட்டுட்டு அன்றைக்கி விரதம் இருக்கா. அன்றைக்கி விரதம் இருக்கா அந்த பொண்ணு. இப்படியே போயிட்டுருக்கு. அப்பவும் கனவுல வர, அப்பப்போ வர, கொஞ்ச நாள் போகிறது, Periyava கனவுல வரல. இதெல்லாம் என்ன சொல்லுவோம்னா திருவிளையாடல் அப்படின்னு சொல்லுவோம், விளையாடுறது. இப்போ நம்மளோட வாழ்க்கையில் பாருங்களேன், நாம் ஏதான ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம எதிர்பார்த்துன்னு இருப்போம். ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பணம் ஏதோ கிரெடிட் ஆகிறதோ, ஏதோ ஒரு புதுசாக நம்ம ஒரு வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்கோ ஏதோ ஒன்று மெசேஜை நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஃபோன் அடிக்கடி பார்த்துட்டே இருப்போம். எவரி ஒரு 5 minutes புதுசாக மெசேஜ் வந்திருக்கான்னு வாட்ஸ்அப்பில் நோண்டி நோண்டி பார்ப்போம். வராது. அது எந்த டயத்துக்கு வரணும்னு இருக்கோ அப்போ தான் வரும் நமக்கு. நம்ம பார்த்தா உடனே அது வந்துவிடணும்னு அர்த்தம் கிடையாது. அது எப்போ வரணும்னு வேலை இருக்கோ விதி இருக்கோ அப்போ தான் வரும். பணமாகட்டும், உத்தியோகமாகட்டும், எந்த ஒரு நல்ல விஷயமாகட்டும் கிடைக்கிற நேரத்தில் தான் கிடைக்கும். இந்த பொண்ணு வியாழக்கிழமை பூஜை பண்ணா அப்படிங்கிறதுனால தொடர்ந்து அவரோட கனவுல Periyava வந்துட்டே இருப்பாள். அந்த பொண்ணு கனவுல Periyava அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டார், கனவுல வரல.
இந்த பொண்ணு யோசிக்கிறா, என்னடா அது கனவுல இப்பெல்லாம் முன்னாடியெல்லாம் அடிக்கடி Periyava கனவுல வருவாளே, இப்போ கனவுல வரவே காணுமே, ஒருவேளை நம்ம பண்ணுற பூஜை ஏதான சரியில்லையா, நாம் பண்ணுற வழிபாட்டை அந்த மகான் ஏற்றுக்கொள்ளவில்லையா, நம்ம ஏதான தப்பு பண்ணுறோமா, இப்படிலாம் இந்த பொண்ணு நினைக்கிறது. சகஜம் தானே அது, ரொம்ப சகஜம் அது. நம்ம எதிர்பார்த்து ஒன்று நடக்கலை அப்படின்னா நம்மளாக சில காரணங்களை அசியூம் பண்ணிப்போம். ஓ, இதனால் இருக்குமோ, அதனால் இருக்குமோ, இப்படி இருக்குமோ. பாதி நேரத்தில் பார்த்தா நம்ம யோசித்த எந்த காரணமுமே இருக்காது, எந்த காரணமும் இருக்காது. நீங்கள் பல விஷயங்களை வாழ்க்கையில் பார்க்கலாம். நாம் சந்திக்கக்கூடிய பல விஷயங்களில் திடீர்னு ஒரு ஆசாமி நம்மக்கிட்ட பேசாமலே இருப்பான். ரொம்ப நெருக்கமான ஆசாமி திடீர்னு நம்ம பக்கமே நெருங்க மாட்டான், நம்மளை பார்த்தாலும் திரும்பிட்டு போவான். என்னடா இவ்வளோ நல்ல நண்பனாச்சே, ஏன் நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறான், நான் ஏதானு தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு நம்ம 4-5 காரணங்கள் யோசித்தா அந்த காரணங்கள் எதுவுமே பதிலாக இருக்காது. அது வேறு ஏதோ காரணம் இருக்கும். அவன் வீட்டில் ஏதான ஒரு துக்கமாக இருந்திருக்கலாம், ஒரு 15 நாள் யாரையும் பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு அவன் இருக்கலாம். காரியெல்லாம் முடிஞ்ச பிறகு என்னப்பா சௌரியமாக இருக்கியா, இது போல் காரியம் காரணங்கள் இதனால தான் உங்கள்கிட்ட பேச முடியல அப்படிம்போம். பார்த்தீங்கன்னா எல்லாவற்றுக்கும் நாம் தீர்மானிக்கிற காரணங்கள் சரியாகவே இருக்காது. அதான் வாழ்க்கை அது. இங்கே என்ன பண்ணுறது, இந்த பொண்ணு நாம் பண்ணுற பூஜை சரியில்லையா, நாம் பண்ணுற வழிபாடு சரியில்லையா அப்படின்னு நினச்சிட்டு அன்னைக்கு ராத்திரி ஒரு நாள் படுக்கிறப்ப என்ன பண்ணுறது, இந்த பொண்ணு பெரியவாள்கிட்ட சொல்கிறது, இவ்வளோ நாளாக கனவுல வந்தேன், நான் உங்களுக்கு படம் வச்செல்லாம் பூஜை பண்ணுறேன், விரதம் இருக்கேன், நீங்கள் இப்போ என்னோடய கனவுல வரதை நீங்கள் நிறுத்தின்ட்டேள், நீங்கள் என்ன காரணம் அப்படின்னு இந்த பொண்ணு சாதாரணமாக பெரியவாட்ட சொல்கிறது. சொல்லிவிட்டு நீங்கள் எனக்கு பதில் சொல்லணும். இந்த சின்ன வயசில் இருக்கிறவாள்லாம் ரொம்ப ஒரு இன்டிமசி எடுத்து பேசுவாள். தெய்வமாகட்டும் மகான்களாகட்டும் ஒரு இன்டிமசி, ஒரு உரிமை எடுத்துக்கிறது. அதுபோல் இந்த பொண்ணு கேட்கிறா. இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.